கார்த்திகா விருந்துக்கு வரதுனால எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லிட்டு சேரன் அவங்க அப்பாவை எதிர்த்து பேசுறாங்க. உடனே அவங்க அப்பா இருந்துகிட்டு, எங்கேயாவது இது நடக்குமாடா? நான் காதலிச்ச பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அவளுக்கு வீட்டுக்கு கூட்டு வந்து விருந்து வைக்கிறதெல்லாம் எங்கேயாவது நடக்குமா? நீ பெரிய தியாகிடா, இதெல்லாம் பண்ணுவ, எப்படிடா இதெல்லாம் பண்ற? இப்படி எல்லாம் இருந்தனா உனக்கு சீக்கிரமா கல்யாணம் ஆயிடும்டா, கல்யாணம் ஆயிடும், என்னமோ பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சேரனோட அப்பா கோவமா அங்க இருந்து கிளம்பி போறாங்க. இங்க சேரன் தடபுடலா எல்லா சாப்பாடும் ரெடி பண்ணிட்டாங்க. இங்க கார்த்திகா அவங்க வீட்டுக்காரர்கிட்ட பேசுறாங்க. எங்க மாமா பக்கத்து வீட்டுலதான் இருக்கிறாங்க, கண்டிப்பா வருவீங்கன்னு சொல்லிட்டு நான் அவங்க கிட்ட சொல்லியிருக்கேன், நம்ம போகலாம் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா சொல்றாங்க. சரி போயிட்டு வந்துடலாம் கார்த்திகா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா வீட்டுக்காரன் சொல்றாங்க. ஆனா கார்த்திகா அப்பா அம்மா இருந்துகிட்டு, ஏய் நீ எதுக்கு போகணும் அங்கெல்லாம், நீ ஒண்ணும் போக வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா என் வீட்டுக்காரரே சொல்லிட்டாங்கல்ல, நாங்க போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா அம்மா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே கார்த்திகா வீட்டுக்காரர் இருந்துட்டு, அத்தை விருந்துக்கு தானே கூப்பிட்டு இருக்காங்க, நீங்க எதுக்கு இப்படி பயப்படுறீங்க, நாங்க போயிட்டு வந்துடுறோம். சேரன் சோழன் பாண்டியன் பல்லவன் கிட்ட எல்லாம் சொல்றாங்க. கார்த்திகா வீட்டுக்காரரோட வரும்போது யாரும் கார்த்திகாவை பத்தி எதுவும் தப்பா பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரிங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல சோழன் பாண்டியன் கிட்ட சொல்றாங்க, தான் காதலிச்ச பொண்ணு இன்னொருத்தவனோட வீட்டுக்கு வர்றது எப்படா என்னால ஏத்துக்க முடியுதுன்னே தெரியலடா அப்படின்னு சொல்லிட்டு சோழன் பாண்டியன் கிட்ட சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்காங்க. இங்க கார்த்திகா வீட்டுக்காரரோட வீட்டுக்கு வர்றாங்க. கார்த்திகா வீட்டுக்காரர் எல்லாத்துக்கிட்டையும் நல்லா பேசிக்கிட்டு இருக்காங்க. கார்த்திகாவும் வீட்டுக்காரரை இன்ட்ரோடியூஸ் பண்ணி வச்சிடுறாங்க. சரி உட்காருங்க சாப்பிடலாம் அப்படின்னு சொன்னோன்னே உங்க எல்லாத்தையும் சேரன் வைக்கிறாங்க. உடனே நீங்க எதுக்கு கல்யாணத்துக்கு வரல, இப்படி ஒரு மாமா இருக்கிறதும் மாமா பசங்க இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நீ எதுக்கு கார்த்திகா என்கிட்ட சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதாவது எங்க அப்பா எங்க வீட்டுல யாருமே வந்து இவங்க கூட பேச மாட்டாங்க, அதனால கல்யாணத்துக்கும் இவங்க கூப்பிடல, ஆனா நான் இவங்க கூட எல்லாத்துக்கிட்டையும் பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஓ அப்படியா கார்த்திகா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா வீட்டுக்காரர் சொல்றாங்க. உடனே எல்லாரும் ஜாலியா பேசி சாப்பிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. சரி எப்படி நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.